அப்படின்ற மாதிரி இருக்கும்ல. ஃபஸ்ட் டே ஷூட்டு அதுக்கு மே- ஏன்னா ஒய்ஃபுக்கு எப்போ கொடுத்துருந்தாங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு பத்து நாள் தள்ளி தான் டெலிவரி அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆஹ் இது எப்படின்னா நம்ம அன்னைக்கு தான் இது முன்னாடியே ப்ரீ பிளான்டு ஷூட், நமக்காகலாம் வெயிட் பண்ண மாட்டாங்களா, அவ்வளோ பெரிய team, first time reality show. So இந்த மாதிரி பல கனவுகளோட உள்ளே போனால் காலைல பத்து மணிக்கெல்லாம் ஃபோன் அடிச்சிட்டாங்க வீட்டிலேருந்து. அடித்து இந்த மாதிரி முடியல ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறோம் அப்படின்ட்டாங்க. நான் அப்போ ஃபோனில் பேசுகிறேன், ஆம்புலன்ஸ் சவுண்டு கேட்குது. அதுக்குள்ளே இவங்க ரோல்ன்ட்டாங்க. இங்கே வந்து நின்றுட்டேன். ஒரு மாதிரி பயங்கர படப்பிடிப்பு, படப்பிடிப்புலேயே எனக்கு பயங்கர படப்பிடிப்பு. ஒரு வழி இல்லாமல் நான் குண்டனுக்கு ஃபோன், விக்னேஷ்க்கு ஃபோன் அடிச்சிட்டேன். அடித்து மாப்பிள்ளை இந்த மாதிரி எனக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னா, அவன் அப்போது ஏதோ ஒரு படத்தோட ஷூட்டு, தேவோ ஏதோ ஒரு படத்தோட ஷூட்டில் இருந்தான். பைபிள் அங்கே ஏதோ போய் சொல்லிட்டு கிளம்பி இங்கே வந்துட்டான் போல இருக்கு. செட்டுக்கு வந்துட்டான். நான் அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் நான் எதுவுமே பேசல. அவன் என்ன பார்க்குறான், நான் அவனை பார்க்குறேன். நான் அவன்கிட்ட அழுதுட்டு ஃபோனை கொடுத்துட்டு நான் போகிறேன். போய் வழக்கமாக தான் தெரியுமே, இங்கே என்ன தான் நடந்தாலும் அங்கே காட்ட முடியாது. அவனுங்கள்ட்ட எல்லா பொண்ணுங்கள்ட்டையும் சரி அப்பன்னு பார்த்து டாக் பேக்கில் சொல்கிறாங்க, அந்த பொண்ணு ஒன்று இருக்குல்ல அதை கூப்பிட்டு அது கூட டூயட் ஆடுங்கன்றாங்க.
ம்.
சரி ஆடுறேன் அப்படின்னு இந்த சைடு ஒரு பொண்ணு, இந்த சைடு ஒரு பொண்ணு, இப்படி சுற்றி இப்படி டான்ஸ் எல்லாம் ஆடிட்டு இருக்கேன்.
ம். ம்.
ஆடி முடிச்சுட்டு, ஏன்னா இங்கே எதையுமே காட்ட முடியாது, இப்படி ஒரு சூழ்நிலை, அங்கே ரொம்ப ஒஸ்ட்டான ஒரு சூழ்நிலை. இங்கே ஃபஸ்ட்டு ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிருக்காங்க, அங்கே முடியாது, நீங்கள் ஜிஹெச்சுக்கு எடுத்துகிட்டு போயிடுங்க அப்படின்ட்டாங்க.
ம்.
எங்கள் மாமா அங்கேருந்து ஃபோன் அடிச்சிருக்காரு. ஃபோன் அடித்து அவங்க தான் ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணது, இந்த மாதிரிப்பா பொண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கேட்டது யார்கிட்டன்னா விக்னேஷ்காந்த் அவரோட வாயில தான் ஃபஸ்ட்டு கேட்டேன். ஆனால் இது எப்படி இருந்ததுன்னா, நம்ம பிடிச்ச ஒரு வேலையில் இது மறக்க முடியாத ஒரு இதில், நீ பிறக்கும் போது எங்கே இருந்தேன்னா நான் இங்கே இருந்தேன்.
ம்.
இது நாளைக்கு எத்தனை வருஷம் தள்ளி பார்த்தாலுமே ஒரு மாதிரி மெமரபுளான அவங்களுக்கும் இருக்கும், எல்லாருக்குமே அது அப்படி தானே.
ம். அவளுக்குமே ஒரு எக்ஸைட்டிங்கான ஒரு தருணமா தான் அது இருக்கும்.
நம்ம ரொம்ப நாள் ஆசைப்பட்ட ஒரு வேலை, அந்த வேலை செஞ்சுன்னு இருக்கும்போது நமக்கு அங்கே குழந்தை பிறந்திருக்குன்ற போது அதை கேட்டோன்னே எனக்கு ஒன்றும் சொல்லவே முடியல.
அழுதாச்சு.
சார் ரொம்ப சையாக ஃபீல் பண்ணி கேவலமாக அழுதேன்.
நிறைய விஷயங்களை வந்துட்டு நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். இன்னொன்னு வந்துட்டு பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும், பல பேருக்கு தெரியாத விஷயம் என்னன்னா, சித்தார்த் வந்துட்டு ஒரு டை ஹார்ட் எஸ்கே ஃபேன் இல்லையா?
ஆமாம் ஆமாம்,
ஆமா, சொல்லும் போதே வந்து ஒரு பின்னாடி பல்ப் எரியுது.
அட ஆமாம், ஃபேன் மட்டும் இல்லைங்க, கிரைண்டர், மிக்சி, டிவி எல்லாமே அதான் வீடு ஃபுல்லாக வருது.
ம். அதே மாதிரி இப்போ உனக்கு வந்துட்டு உன்னோட ஃபர்ஸ்ட் மூவி என்ட்ரி வந்து சிவகார்த்திகேயனோட ப்ரொடக்ஷன்ல வந்து நடந்திருக்கு. அது எவ்வளவு ஹாப்பியா இருக்கு. அண்ட் அதே மாதிரி நீ ஆசைப்பட்ட மாதிரி ஒரு சேனல்ல, பெரிய சேனல்ல Vj ஆயாச்சு. அந்த ஷோக்கு அவரே ஆசைப்பட்டு உனக்கு ஃபோன் பண்ணி விஷ் பண்ணாரு அப்படின்னு கேள்விப்பட்டேன். அது எப்படி இருந்தது?
அதான் அது ஒரு மாதிரி சொல்ல முடியாதுல்ல, நம்ம கனவுல நினைக்கிறது எல்லாமே நடக்கணும் அப்படின்னு நினைப்போம் இல்லையா? ஸோ அதுதான் இது அப்படின்னு சொல்லலாம். அப்படி இருக்கும்போது அவங்களோட ப்ரொடக்ஷனில் நம்ம ஃபஸ்ட்டு படம் பண்ணும்போது எல்லாருக்குமே ஒரு பெரிய சந்தோஷம். ஸோ அப்போ நிறைய தடவை நான் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் கிடச்சிது, அண்ட் பேசுறதுக்கான வாய்ப்புகள்லாம் நிறைய கிடச்சிது. ஒரு மாதிரி ஸ்க்ரீனில் பார்த்த ஒரு மனுஷன் நேரில் பேசும்பொழுது அது இன்னும் பயங்கரமாக கனெக்ட் ஆச்சு நமக்குள்ள. அவர் சொன்னார், தம்பி நீ வேணா பாருங்க ப்ரோ, ஸ்க்ரீனில் மொதல் தடவை பார்க்கும்போது பயங்கர எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும் ப்ரோ, நம்மளை பார்த்து கத்தும் போது ஒரு பெரிய பாசிட்டிவ் எனர்ஜி ஒன்று கிடைக்கும், அதை அப்படியே உள்ளே வச்சுக்கோங்க.